என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஆ?
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா 13 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேல் உள்ளவங்க எல்லாருமே நம்ம சேனலை பார்க்குறாங்க. ஸோ வருமானம் கம்மியாக இருந்தாலும் வியூஸ் கம்மியாக இருந்தாலும் நம்ம நல்லது தான் கொடுத்துட்ருக்கோன்ற திருப்தி எனக்கு. சரி, இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு விஷயம் நம்ம இந்த வீடியோவில் பதிவு பண்ண போகிறோம்னாக்கா ஃபேஸ் பேக். இப்போது என்ன மாதிரி 50+ அப்படி இருக்கிறவங்க வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்ப உழைச்சிட்டோம், குடும்பத்துக்காக பிள்ளைங்களுக்காக அப்படின்ட்டு நமக்கான நேரத்தை நம்ம ஒதுக்கிக்கவே இல்லை. ஸோ திரும்பி பார்த்தோம்னா, ஐயோ என் லைஃப்பில் நான் இதெல்லாம் நான் வந்து அனுபவிக்கவே இல்லை, எனக்காக நான் ஒரு கேர் எடுத்துக்கல, ஒரு தலைமுடிக்கான ஒரு கேர் எடுத்துக்கல, இல்லை என்னோடய ஸ்கின்னுக்காக நான் எடுத்துக்கல, என் முகத்தில் நிறைய பிம்பிள்ஸோ இல்லை மாங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த கன்னத்தில் வரக்கூடிய அந்த பேச்சஸ் இதெல்லாம் இருக்கும். ஆனால் நமக்காக அதை டைம் ஒதுக்கி நம்ம எதுவுமே செஞ்சுக்க முடியாது. இன்னொன்று, கொஞ்சம் நல்லா வசதியாகவும் இருப்பாங்க, அவங்களுக்கு வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க முக்கியமாக ஆம்பளைங்க, உனக்கு இந்த வயசில் தேவையா, எடுத்ததுமே உனக்கு இது தேவையா அப்படின்வாங்க. ஆனால் அவங்க சின்ன பையமாக ட்ரெஸ் பண்ணிப்பாங்க, சைட் அடிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம அதுக்கெல்லாம் நம்ம சொல்ல வரல. நமக்காக நம்ம ஏதாவது ஒரு முகத்துக்கோ இல்லை ஏதாவது ஒரு க்ரீம் போட்டாலோ இல்லை ஃபேஸ் பேக் போட்டாலோ உடனே வந்துடுவாங்க, இந்த வயசில் உனக்கு தேவையா அப்படின்ட்டு உடனே வந்துடுவாங்க. எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரிலாம் நடக்குது? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து பார்லருக்கு போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் சில பேர் வெக்கப்பட்டுட்டு போக மாட்டாங்க, சில பேர் போக முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க, சில பேருக்கு வசதி வாய்ப்புனால போக முடியாமல் இருக்கும். ஏன்னா சும்மா ஒரு ஐப்ரோ த்ரெட்டிங்னாக்கா ஒரு 50-100ஓட முடிஞ்சிடும். ஆனால் அந்த ஃபேஸ் பேக் அது இதுன்னு போனாலே 200 ரூவா 500 ரூவான்னு அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பார்லரில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் பெரிய பிராண்டட் கம்பெனிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய காசு இருக்கும். ஸோ இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டெம்ப்ரவரியான ஒரு சொல்யூஷன் தான் கொடுக்குமே கண்டி பெர்மனெண்ட்டாக அவங்களுக்கு வந்து கெமிக்கல் வந்து கொடுக்கவே கொடுக்காது. இதுக்கு என்ன பண்ணலாம், சீப் அண்ட் பெஸ்ட் நம்ம வீட்டில் கிடைக்கிறத வச்சே நம்ம பண்ணிக்கலாம் அழகாக. நான் அதுக்காக பார்லர் போகாதீங்கன்னா நான் சொல்லலை, போங்க. இப்போ நம்ம அக்கேஷனலாக ஒரு நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வருது, இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி அது பண்ணிக்கோங்க, நான் வேணாம்னு சொல்லலை. பட் ரெகுலராக பண்ணுறதுன்றது வேண்டாம். ஸ்கின்னுக்கு வந்து நம்ம 40 வயசுலேயே 50-60 வயசு மாதிரிலாம் கூட சில சமயம் ஆகிடும். ஏன்னா நாளடைவில் அந்த கெமிக்கல் நம்ம ஸ்கின்னுக்குள்ளே போய் தேவையில்லாத இஷ்யூஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சு நம்மளோட ஒரிஜினல் ஸ்கின்னோட க்ளோ எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதில் போயிடும். ஸோ நீங்கள் இது என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சுட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். வேண்டான்னு சொல்லி தூக்கி கீழே ஊற்றுற ஒரு பொருள் தான் அது. என்னன்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பேக் வந்து நீங்கள் நைட்டு ஃபுல்லாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். என்ன ஒரு பில்டப் கொடுத்துட்ருக்கேன் அடிச்சு சொல்லி தொலை அப்படின்ற மாதிரி யாரோ ஒருத்தர் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஒன்றுமே இல்லைங்க, நம்ம இட்லி மாவு தாங்க. காலையில் சுட்டு ராத்திரியில் தோசை சுட்டு இப்படியே நம்ம கடத்துறோம் இல்லையா, அதில் மீந்து போன மாவு கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கும், புளிச்சு போய் கிடக்கும். அதை வந்து நம்ம கீழே அலசி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாவு போதும். அந்த குண்டானில் ஒட்டிகிட்டு இருக்க அந்த மாவே நமக்கு போதும். அதை வழித்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் bakingsoda எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு ஐயோ அடுத்தது என்னது, கடலை மாவு. இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, இதை மட்டும் தான் நம்ம போட போகிறோம். சரி, இந்த கடலை மாவு வந்து எனக்கு ரொம்ப ஆயிலி ஸ்கின் அப்படின்னாக்கா கடலை மாவு சேர்க்கறதுனால கம்ப்ளீட்டாக நாளடைவில் அது குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மஞ்சள் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சளும் போட்டுக்கலாம், நம்ம குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சளும் எடுத்துக்கலாம். இந்த மஞ்சள் வந்து நம்மளுடைய இந்த பிம்பிள்ஸ் இதெல்லாம் அதெல்லாம் வந்து அதை எடுத்துரும். இந்த bakingsoda என்னன்னாக்கா உங்கள் ஸ்கின் மேலே இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை டோட்டலாகவே நீக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் இது வந்து எதுவுமே உங்கள் ஸ்கின்னை வந்து எந்த வகையிலுமே பாதிக்காது. அதே மாதிரி இந்த புளிச்சு போன இட்லி மாவு வந்து உங்களுக்கு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாக உங்களுக்கு வந்து அது வேலை செய்யும். அதுலேயும் அந்த உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து கலர் கொடுக்கறதுக்கான முயற்சிகளை அது செய்யும். இயற்கையான உளுந்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து பால் ஊற்றி அரைச்சி பேக் போட்டே வந்தாலே சூப்பராக இருக்கும் நம்ம ஸ்கின்னு. கலர் நாளடையில் ஒரு நாள் 2 நாள் ஒரு மாதம் 2 மாதம்லாம் இல்லைங்க, வருஷக்கணக்கில் நீங்கள் போட்டே இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு உண்மையிலே நல்ல ரிசல்ட் வரும். நல்ல விஷயங்கள் எப்பவுமே லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணும். அந்த கெமிக்கல் தான் உடனே ரியாக்ட் பண்ணும், ஆனால் நமக்கு நல்லது கிடையாது. ஸோ ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. சரி வாங்க, நம்ம அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல ஏதாவது ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க, இல்லை இந்த மாதிரி பிளாஸ்டிக் கூல் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்மளோட மெயின் ஹீரோ யாருனாக்கா நமக்கு இந்த புளிச்ச மாவு எவ்வளோக்கு எவ்வளோ புளிச்சிருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கடைசியில் யூஸ் பண்ணிட்டு கீழே ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாவு ஓகேவா, இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது கடலை மாவு, பஜ்ஜி போடுறதுக்கு யூஸ் ஆகும், ஸ்வீட் செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம இப்போ இதை மூஞ்சியில் போட போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா bakingsoda, எந்த பிராண்டாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இந்த இட்லி மாவை கிணத்துல போட்டுக்கலாம். முகத்துக்கு மட்டும்தான் போடணுமான்னு கேட்டால் கிடையாதுங்க, கை கால்லாம் கழுத்து அக்கெல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் கடலை மாவு. ஸோ அடுத்தது நம்மளுடைய சமையல் மஞ்சத்தூள். இதுக்கு பெருசாக ரேஷியோலாம் ஒன்றும் வேண்டாம், ஏதாவது ஒன்று கூடுதல் குறைச்சலானாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அடுத்தது bakingsoda. அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம கலக்கும்போது கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா தண்ணி விட்டுக்கலாம், ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம பேக் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க, ஏன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகட்டும். ஓகேவா, இதுக்கப்புறம் நம்ம முகத்தை நல்லா அலம்பிக்குங்க, அதுக்கப்புறம் போட்டுக்குங்க.
எல்லா வயதினருமே போடலாம் இதை. இந்த மாதிரி பேண்ட் ஏதாவது இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு துணியை கூட ஸ்கார்ஃப் மாதிரி கட்டிக்கலாம். ஏன்னா முடி பறக்கும் இல்லைங்களா, நமக்கு அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்காக தான் இது போட்டிருக்கேன். இது வாரத்தில் ஒரு நாள் தான் போடணுமானா நீங்கள் வாரத்தில் 5 நாள் கூட நீங்கள் போடுங்க. மத்தியானத்தில் உங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த பேக்கை நீங்கள் போட்டு அழகாக ஒரு 2 hours
half an hour ஆகிடுச்சு. நான் இப்போ வாஷ் பண்ண போகிறேன். நீங்கள் ஈவன் ஓவர் நைட் வச்சுருந்தாலும் செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் இப்போ வேலை இருக்கிறதுனால நான் இப்போ இம்மிடியேட்டாக வாஷ் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா, பாய்.
ஸ்கின் டோன் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால எனக்கு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் எனக்கு வந்து காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் நீங்கள் இது ரெகுலராக நீங்கள் போட்டுட்டு வாங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போது கெமிக்கல்னால் உங்களுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு க்ளோ கொடுக்கும். பட் நாளாக நாளாக உங்களுக்கு அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஸ்கின்ல வந்து ப்ராப்ளம் கொடுக்கும். பட் இது நீங்கள் லைஃப் லாங் நீங்கள் இதை ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் வந்து யாருனாலும் உங்களை வந்து என்னப்பா முகம் நல்லா ஷைனிங்காக இருக்குது, என்ன போடுற அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. 10ல் 8 பேராவது கேட்பாங்க. அந்த 2 பேர் உங்கள் மேலே போகாமல் இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ ஏஜ் ஆகிடுச்சு நமக்கு வந்து எதுவும் செஞ்சுக்க முடியல, நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்றதெல்லாம் ஃபீல் பண்ணாமல் ஜஸ்ட் என்ஜாய் your life. இருக்க போகிற வாழ்நாளில் நமக்காக நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்ச நாள் வாழ்ந்துருவோம். ஓகேவா?
இன்னொரு விஷயம், உங்களுடைய ஆகாரத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா?
உங்கள் எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எப்படி இருக்குன்னு போட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.